சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு நாயன்மார்கள் பற்றி. சென்னைக்கு கிட்டக்க இருக்கிற ஒரு திருத்தலம் தான் திருநின்ற ஊர். அந்த ஊர்ல ஒரு சிவனடியார் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவரோட பெயர் தான் பூசலார் நாயனார். அவர் ஒரு பரம ஏழை. ஆனாலும் எந்த நேரமும் சிவபெருமானே நினைச்சு போற்றி புகழ்ந்து வாழ்ந்துட்டு வந்த ஒரு சிறந்த சிவனடியார்னே சொல்லலாம். ஒரு நாள் சிவபெருமானுக்கு ஒரு கோயிலை கட்டணும் அப்படின்னு அவர் மனம் ரொம்ப விரும்புச்சு. ஆனா அவர்கிட்ட பொருள்ன்றது எதுவுமே கிடையாது. ஆனாலும் கோயிலை கட்டியே தீரணும் அப்படின்ற எண்ணத்துல தன்னோட மனசுக்குள்ளேயே சிவபெருமானுக்கு கற்பனையா ஒரு கோயிலை கட்ட தொடங்குறாரு. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா ஒரு நிஜ கோயில் எப்படி கட்டப்படுமோ அப்படியே மனசுக்குள்ளேயே கற்பனையா ஒரு கோயிலை கட்டி முடிச்சார் பூசலார் நாயனார். தான் கட்டி முடிச்ச கற்பனை கோயில சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்யறதுக்காக நல்ல நாளை குறிக்கிறாரு. இதே நேரத்துல காஞ்சி ஆண்ட மன்னர் ஒருத்தர் சிவபெருமானுக்கு காஞ்சி மாநகர்ல பிரம்மாண்டமான ஒரு கோயிலை கட்டியிருந்தாரு. அந்த கோவில சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்யறதுக்காக ஒரு சிறப்பான நாளையும் தேர்வு செஞ்சாரு. பூசலார் நாயனாரும் மன்னரும் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்யறதுக்கு தேர்ந்தெடுத்த நாள் விதிவசமா ஒரே நாளா இருந்தது. சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்யறதுக்கு குறிச்ச நாளுக்கு முந்தைய நாள் இரவு மன்னரோட கனவுல சிவபெருமான் தோன்றினாரு. மன்னனே, திருநின்ற ஊர் அப்படின்ற ஊர்ல என்னோட மனசுக்கு ரொம்ப விருப்பமான பூசலார்ன்ற அடியவர் ஒருத்தர் எனக்கு சிறப்பான கோயிலை கட்டி முடிச்சிருக்கிறாரு. அந்த அடியவர் வந்து நாளைய தினத்துலதான் அவர் எழுப்பின கோவில்ல என்னை பிரதிஷ்டை செய்யறதுக்கு முடிவு செஞ்சிருக்கிறாரு. அதனால நீ தீர்மானிச்சிருக்கிற பிரதிஷ்டைய இன்னொரு நாள் மாத்திக்கோன்னு சொல்லி மறைஞ்சிட்டாரு. மனக்குழப்பத்தோட அன்றைய இரவை கழிச்ச மன்னர் முதல் வேலையா மறுநாள் காலையில திருநின்ற ஊருக்கு போறாரு. அங்க பூசலாரை பற்றி விசாரிக்கிறாரு. அங்க இருக்கிற மக்கள் கிட்ட பூசலார்ன்றவர் கட்டி இருக்கிற சிவன் கோயில் எங்க இருக்குன்னு கேக்குறாரு. அந்த ஊர் மக்கள் இந்த ஊர்ல புதுசா எந்த ஒரு சிவன் கோயிலையும் கட்டல அப்படின்னு உறுதியா தெரிவிச்சாங்க. மன்னர் ரொம்ப குழப்பமாகி பூசலார் எங்க இருக்கிறாருன்றத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவர் சந்திச்சாதான் தன்னோட குழப்பமும் தீரும் அப்படின்னு முடிவு பண்ணி பூசலாரை சந்திச்சு அவர் கட்டி முடிச்ச கோவிலை எனக்கு காட்டுங்கன்னு சொல்றாரு. மன்னரோட பேச்சை கேட்ட பூசலார் ரொம்ப குழப்பம் அடைஞ்சாரு. தான் அப்படி ஒரு கோயிலை கட்டவே இல்லைன்னு சொல்றாரு. அதுக்கு மன்னர், நேற்று இரவு தான் கண்ட கனவுல ஈசன் வந்தாரு, பூசலார் நாயனார்ன்றவர் எனக்கு ஒரு கோயிலை கட்டி இருக்கிறாருன்னும் இன்னைக்கு அந்த கோவில லிங்கத்தை பிரதிஷ்டை செய்ய இருக்கிறதாவும் சொன்னாருன்னு சொல்றான். அந்த கணமே பூசலார் நாயனாருக்கு தான் ஈசனுக்கு கட்டி கொண்டிருந்த மனக்கோயில் பற்றி ஞாபகம் வந்தது. உடனேயே மன்னரே, இந்த ஏழை ஈசனுக்கு கோயில் கட்ட விரும்பினேன், ஆனா அதுக்கான பொருள் வசதி என்கிட்ட இல்ல, அதனால மனசுக்குள்ளேயே ஈசனுக்கு ஒரு கற்பனை கோயிலை கட்டினேன். கற்பனையில அந்த கோவிலோட லிங்கத்தை பிரதிஷ்டை செய்யறதுக்கு இன்றைய நாளை தான் தேர்வு செஞ்சிருந்தேன்னு சொல்றாரு. பூசலார் இப்படி சொல்ல மன்னரோ பூசலார் நாயனார் சிவபெருமான் கிட்ட கொண்டிருந்த பக்தியையும் சிவபெருமான் பூசலார் நாயனார் கிட்ட கொண்டிருந்த அன்பையும் உணர்ந்து வியந்தாரு. பூசலார் நாயனார் தான் உருவாக்கிய மன கோவில்ல ஈசன் எழுந்தருள இருக்கிறதை எண்ணி ஆனந்த கண்ணீர் வடிச்சாரு. சிவபெருமானோட அருளையும் அன்பையும் பெற்ற பூசலார் நாயனாரை வணங்கிட்டு விடை பெற்றார் மன்னர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.